ஏமன் துறைமுக நகரத்தில் அமெரிக்கா வான்வெளி தாக்குதல். மத்திய காசாவில் இஸ்ரேலிய ராணுவ விமானங்கள் குண்டுவீச்சு. கிழக்கு ஜெருசலேமில் பாடசாலைகளை மூடிய இஸ்ரேல் பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச முயற்சிகளை தீவிரப்படுத்த அழைப்பு. இஸ்ரேல் மீது ஈரான் 180 ஏவுகணை தாக்குதல். காசா விவகாரம் அல்ஜீரிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈரான். டொமினிக்கனில் சரிந்து விழுந்த கேளிக்கை விடுதியின் மேற்கூரை 66 பேர் பலி. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் UNRWA நடத்தும் 6 பள்ளிகளை இஸ்ரேல் மூடியதைத் தொடர்ந்து பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் UNRWAவின் ஆணையை பாதுகாக்கவும் அதன் தொடர்ச்சியை உறுதிப்படுத்தவும் சர்வதேச முயற்சிகளை தீவிரப்படுத்த அழைப்பு விடுத்துள்ளது. இந்த முடிவு நூற்றுக்கணக்கான மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்கிறது, அவர்களின் எதிர்காலத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது, மேலும் இஸ்ரேலிய பாடத்திட்டத்தை அவர்கள் மீது திணிக்க முயற்சிக்கிறது, கல்வி செயல்முறைக்கு தீங்கு விளைவிக்கிறது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் துணை தலைமையகங்கள் மற்றும் நிறுவனங்கள் அனுபவிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் சலுகைகளை அப்பட்டமாக மீறுவதாகும். மேலும் ஜெருசலேம் பாலஸ்தீன பிரதேசத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். 1967 முதல் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது மற்றும் பாலஸ்தீன அரசின் தலைநகரம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தும் சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச தீர்மானங்கள் மீதான கடுமையான தாக்குதலாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய காசாவில் உள்ள நுசைராத் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய ராணுவ விமானங்கள் குண்டு வீசி தாக்கியதாக அல் ஜசீரா செய்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கான்ஜோனிஸ் பிராந்தியத்தின் தெற்கே உள்ள அல்லமல் சுற்றுப்புறத்தையும் தாக்குதல்கள் தாக்கியுள்ளன. காசா நகரத்திற்கு கிழக்கே இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல்கள் கடுமையாக நடந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கான்ஜோனிஸில் இடம்பெயர்ந்த மக்களின் கூடார முகாம்கள் மீதான தாக்குதல்களில் 2 முதியவர்கள் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை ஏமன் துறைமுக நகரமான கொடைடாவில் அமெரிக்கா நடத்திய புதிய வான்வெளி தாக்குதல்களில் குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 13 பேர் காயமடைந்தனர் என்று சுகாதார அதிகாரிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். அமீன் முக்பில் மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியை இந்த தாக்குதல்கள் தாக்கியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் சிவில் பாதுகாப்பு குழுக்கள் உயிர் பிழைத்தவர்களை மீட்பதற்கும் தீயை அணைப்பதற்கும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான பதற்றம் சமீபத்தில் அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது 180 பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
ஈரான் கமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா தலைவர்களின் படுகொலைகளுக்கு பதிலாக இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக கூறுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவு வழங்கி பாதுகாப்பை உறுதி செய்ய அமெரிக்க ராணுவத்தை உத்தரவிட்டுள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஈரானின் இந்த தாக்குதலை கண்டித்து இஸ்ரேலுடன் நிற்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையில் இந்தியா மிக முக்கியமான நிலையில் உள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டிற்கும் இந்தியாவின் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு தொடர்புகள் உள்ளன. மேற்கு ஆசியாவில் போர் ஏற்பட்டால் இந்தியாவின் எண்ணெய் விநியோகம் மற்றும் பாதுகாப்பு நிலை பாதிக்கப்படலாம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இரண்டிற்கும் பெரும் ராணுவ சக்தி உள்ளது. இஸ்ரேல் 1,69,500 கள ராணுவ வீரர்கள் மற்றும் 4,65,000 ரிசர்வ் படையினர்களை கொண்டுள்ளது. ஈரான் 6,10,000 கள ராணுவ வீரர்கள் மற்றும் 3,50,000 ரிசர்வ் படையினர்களை கொண்டுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு பட்ஜெட் $19 பில்லியன், ஈரானின் பட்ஜெட் 62,169 கோடியாகும். இஸ்ரேலுக்கு 612 போர் விமானங்கள் உள்ளன. இந்த சூழ்நிலையில் சர்வதேச சமுதாயமும் இரு நாடுகளையும் அமைதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு அழைக்கின்றது. மேலும் இந்த மோதல் மத்திய கிழக்கு மற்றும் உலகளாவிய அளவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்ஷி நேற்றைய தினம் அல்ஜியர்ஸுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு காசா பகுதியில் நடந்து வரும் மோதல்கள் உட்பட இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய முன்னேற்றங்கள் குறித்து விவாதிக்க மூத்த அல்ஜீரிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அல்ஜீரிய ஜனாதிபதி அப்தல் மஜீத் பெடவுனை அல்ஜியர்ஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் அரக்சி மற்றும் அவரது குழுவை வரவேற்றதாக ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சந்திப்பை தொடர்ந்து தெஹ்ரானுக்கும் அல்ஜியர்ஸுக்கும் இடையிலான வலுவான மற்றும் நீண்டகால உறவுகளை அரக்சி மீண்டும் உறுதிப்படுத்தினார். உறவை ஆழமான, வேரூன்றிய மற்றும் சகோதரத்துவம் என அழைத்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அரக்ஷி ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷக்கியனின் வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் டெபவனுக்கு தெஹ்ரானுக்கு வருகை தர அதிகாரப்பூர்வ அழைப்பை விடுத்ததாகவும் கூறினார். பேச்சுவார்த்தைகள் இருதரப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் உட்பட பரந்த அளவிலான தலைப்புகளை உள்ளடக்கியது என்றும் இரு தரப்பினரும் கருத்துக்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் பலதரப்பு மன்றங்களில் ஒருங்கிணைப்பை வலியுறுத்தின என்று அவர் கூறினார். காசாவின் நிலைமை குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தியதாக ஈரானிய அமைச்சர் கூறினார். பாலஸ்தீனம் குறித்து அல்ஜீரியாவின் தைரியமான மற்றும் கொள்கை ரீதியான நிலைப்பாடு ஐக்கிய நாடுகள் சபையிலும் பாதுகாப்பு கவுன்சில் அமர்வுகளிலும் அடிக்கடி வெளிப்படுத்தப்பட்டது. பாலஸ்தீன உரிமைகளுக்கான உறுதியான ஆதரவாக அவர் பாராட்டினார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்லாமிய நாடுகளிடையே மேம்பட்டு ஒத்துழைப்புக்கான நம்பிக்கையை அரக்சி தெரிவித்தார். முன்னதாக வெளியுறவு அமைச்சக தலைமையகத்தில் அல்ஜீரிய வெளியுறவு அமைச்சர் அகமது அட்டாப்பை அரக்சி சந்தித்தார். தைவான் குறைகடத்தி உற்பத்தி நிறுவனம் TSMC என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவில் உற்பத்தி ஆலையை கட்ட தவறினால் 100% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். இந்த நிலையில் குடியரசுக் கட்சியின் தேசிய காங்கிரஸ் குழு ஏற்பாடு செய்திருந்த இரவு விருந்தின் போது ட்ரம்ப் தனது கருத்துக்களை தெரிவித்தார். அதில் அவர் தனது முன்னோடி ஜோ பிடனின் நிர்வாகத்தை TSMCக்கு $6.6 பில்லியன் மானியமாக வழங்கியதாக விமர்சித்தார்.
TSMC நான் அவர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. நான் சொன்னதெல்லாம் உங்கள் ஆலையை இங்கே கட்டவில்லை என்றால் நீங்கள் ஒரு பெரிய வரியை செலுத்தப் போகின்றீர்கள் என்றுதான் என ட்ரம்ப் கூறினார். பைடன் நிர்வாகத்தின் மானியம் 2022 சிப்ஸ் மற்றும் அறிவியல் சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டது. மேலும் TSMC அதன் மிகவும் மேம்பட்ட உற்பத்தியில் சிலவற்றை அமெரிக்காவிற்கு கொண்டு வர உதவும் நோக்கம் கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய வாகன உற்பத்தியாளர் நிசான் தனது உற்பத்தி ஆலைகளில் ஒன்றை ஜப்பானிலிருந்து அமெரிக்காவிற்கு மாற்றுவது குறித்து பரிசீலித்து வருவதாக கூறியுள்ளார். இது ட்ரம்பின் வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவில் முதலீட்டை அதிகரிக்க முன்வந்த ஆசிய நிறுவனங்களில் வளர்ந்து வரும் பட்டியலில் இணைகிறது. இந்த நடவடிக்கை 5 பேர் பயணிக்கக்கூடிய நடுத்தர அளவிலான கிராஸ் ஓவர் வாகனமான நிசானின் ட்ரோக் SUVயின் உற்பத்தியை பாதிக்கும் என்று ஜப்பானின் கியோடோ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜப்பானிய வாகன ஏற்றுமதிக்கு அமெரிக்கா ஒரு முக்கிய இடமாகும். மேலும் வாகனங்கள் மற்றும் முக்கிய வாகன பாகங்கள் மீதான ட்ரம்பின் 25% முழுமையான வரி இந்த துறையிலிருந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரிகள் தொடர்ந்தால் ஜப்பானிய ஆட்டோமொபைல் துறை அமெரிக்க ஏற்றுமதி திறனில் $17 பில்லியன் இழக்கும் என்று சர்வதேச வர்த்தக மையம் கூறியுள்ளது. புதன்கிழமை அதிகாலை முதல் டஜன் கணக்கான நாடுகளுக்கு எதிராக அமலுக்கு வரவிருக்கும் பரஸ்பர வரிகளின் ஒரு பகுதியாக பெரும்பாலான ஜப்பானிய பொருட்களுக்கு 24% வரியை விதிக்க ட்ரம்ப் நிர்வாகம் தனித்தனியாக உள்ளது. கரீபியன் தீவு நாடான டொமினிக்கனில் இரவு நேர கேளிக்கை விடுதி மேற்கூரை சரிந்து விழுந்த விபத்தில் 66 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த விபத்தில் 160க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. விபத்து நடந்த இரவு நேர கேளிக்கை விடுதியில் விளையாட்டு வீரர்கள், அரசியல்வாதிகள் உட்பட சில புகழ்பெற்ற நபர்களும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு சீனாவின் கபி மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 பேர் உயிரிழந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் என்று தெரிவித்துள்ளனர். செங்டே நகரில் லாங்குவா கவுண்டியில் செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று அதிகாலை 3 மணி நிலவரப்படி மொத்தம் 20 பேர் உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.